வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நாம் அனைவரும் கட்டாயமாக தெரிஞ்சுக்கிடணும். நிறைய நீதிமன்றங்களில் இது போன்ற வழக்குகள் நிலுவையில் இருக்குது. நிறைய பேர் இது போன்ற வழக்குகளை நடத்திக்கிட்டும் இருப்பீங்க. சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்கள் வந்து இந்த வழக்கில் கண்ட சங்கதிகள் குறித்து நிறைய வழக்குகள் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் நீதிமன்றத்தில் இது போன்ற வழக்குகள் தான் நிலுவையில் இருக்கும். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பூர்வீக சொத்தை தந்தை விற்ற பிறகு அவரது வாரிசுகள் அந்த கிரையப்பத்திரம் செல்லாது, எங்களுக்கும் பாகம் உண்டு அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது தந்தை சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்தை விற்கலை அப்படின்னு குறிப்பாக வாதிடணுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவதாக, சொத்தை விற்ற பிறகு வாரிசுகள் நீதிமன்ற கட்டணத்தை நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு முப்பத்தேழு ரெண்டில் செலுத்தணுமா அல்லது முப்பத்தேழு ஒன்றில் மார்க்கெட் மதிப்புக்கு முழு கட்டணமும் செலுத்தணுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய சொத்துக்கள் இருக்கும் நிலையில் மற்ற சொத்துக்களை விட்டுட்டு ஒரு சொத்துக்கு மட்டும் பார்ட்டிஷியன் போட்டால் அந்த வழக்கு செல்லுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. தந்தைக்கும் அவர் சகோதரர்களுக்கும் பூர்வீக சொத்தை பொறுத்து நடைபெறும் பாகப்பிரிவினையில் தந்தைக்கு ஒதுக்கப்படும் சொத்து தனிப்பட்ட சொத்தாகுமா அல்லது அவங்க குழந்தைகளுக்கும் சேர்த்து பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாகுமா அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பு, நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். நாம் இது போன்ற வழக்கு தீர்ப்புகளை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக நம்மளால் ஒரு வழக்கில் கட்சி பண்ண முடியும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். கொஞ்சம் நீண்ட தீர்ப்பு தான், ஆனால் நீங்கள் பொறுமையாக கேட்டீங்க அப்படின்னா பார்ட்டிஷன் சூட்டில் நாம் அக்கு வேற ஆணு வேறாக வழக்கை சிம்பிளாக நடத்தலாம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்தில் போவோம். இந்த வழக்கில் வாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அசோக், ராஜா. பிரதிவாதிகள் நாலு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து நிருபா சுந்தர்ராஜன், ரெண்டாவது பிரதிவாதி பேர் வந்து சீனிவாசன் செட்டியார், மூணாவது சுமதி, நாலாவது சீனிவாச பாபு. இந்த வாதிகளினுடைய தந்தை தான் ரெண்டாவது பிரதிவாதி சீனிவாச செட்டியார். இந்த வாதிகளின் உடன் பிறந்த சகோதரர்கள் தான் மூணு நாலு பிரதிவாதிகளான சுமதி, சீனிவாச பாபு. இந்த ஒன்றாவது பிரதிவாதி யாருன்னா சொத்தை கிரயம் பெற்றிருக்கிற நபர்.
அப்போ அந்த வழக்கில் கண்ட வாதிகளும் ரெண்டு முதல் நாலு பிரதிவாதிகளும் தந்தையும் குழந்தைகளும். ஒன்றாவது பிரதிவாதி சொத்தை கிரயம் வாங்கியிருக்கிறவர். இப்போது அந்த வாதிகள் அசோக்கும் ராஜாவும் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கு சங்கதியில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட ரெண்டாவது பிரதிவாதி எங்கள் அப்பா, மூணு நாலு பிரதிவாதிகள் எங்களின் உடன் பிறந்த சகோதரி மற்றும் சகோதரர். இந்த வழக்கு சொத்து ஆதியில் எங்கள் தாத்தாவான துரைசாமி செட்டியாருக்கு பாத்தியப்பட்டது. அவர் இறந்த பிறகு இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எங்கள் அப்பா கூட பிறந்தவங்களும் எங்கள் அப்பாவும் குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட்டாங்க. அந்த பாகப்பிரிவினையில் எங்கள் அப்பாவுக்கு இந்த வழக்கு சொத்தும் இது கூடவே ஒரு ஐந்து ஐட்ட சொத்தையும் ஒதுக்குனாங்க. அவ்வாறு எங்கள் அப்பாவுக்கு ஒதுக்கப்பட்ட காலம் முதல் இந்த வழக்கில் கண்ட சொத்தை நாங்களும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தோம். ஏன்னா இந்த வழக்கு சொத்து வந்து பூர்வீக சொத்து. அதனால் இந்த வழக்கு சொத்தில் எங்கள் அனைவருக்கும் தலா அஞ்சில் ஒரு பாகம் இருக்குது. குடும்ப சூழ்நிலை காரணமாக நாங்களும் மூணு நாலு பிரதிவாதிகளும் எங்கள் உடன் பிறந்தவர்களும் நாங்கள் உள்ளூரை விட்டுட்டு வெளியூரில் வசித்துட்டு வர்றோம். எங்கள் அப்பா அந்த வழக்கு சொத்துக்கு அடுத்தாப்புல இருக்கிற வீட்டில் குடியிருந்துட்டு வர்றாரு. இந்த வழக்கு சொத்தை எங்கள் அப்பா நல்ல முறையில் கவனிச்சுட்டு வருவார் அப்படின்னு நாங்கள் நம்பியிருந்தோம். இந்த சூழ்நிலையில் எங்கள் அப்பா ஒன்றாவது பிரதிவாதிக்கு பதினாலு பன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வழக்கு சொத்தை இரண்டு கிரைய பத்திரங்கள் மூலமாக கிரயம் கொடுத்துட்டாரு. எங்கள் அப்பாவுக்கு முழு சொத்தையும் கிரயம் கொடுக்க உரிமை இல்லை. இந்த வழக்கு சொத்தில் எங்களுக்கு தலா ஐந்தில் ஒரு பாகம் இருக்குது, எங்கள் அப்பாவுக்கும் ஐந்தில் ஒரு பாகம்தான் இருக்குது. இதை கேள்விப்பட்ட உடனே நாங்கள் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணில் எங்கள் அப்பாவுக்கும் கிரையம் வாங்கின ஒன்றாம் பிரதிவாதிக்கும் வக்கீல் நோட்டீஸ் விட்டோம். எங்கள் அப்பா பதில் எதுவும் கொடுக்கல. ஆனால் ஒன்றாவது பிரதிவாதி பொய்யான சங்கதிகளை கூறி ஒரு பதில் நோட்டீஸ் விட்டார். அதன் பிறகு நாங்கள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒன்றாவது பிரதிவாதி பெற்ற இரண்டு கிரைய பத்திரங்களுக்கும் நகல் போட்டு வாங்கினோம். அப்படி வாங்கின பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சது, எங்களுடைய கையெழுத்தை பெறாமல் எங்கள் அப்பா மட்டும் முழு சொத்தையும் கிரயம் கொடுத்துருக்காரு. அந்த கிரயம் சட்டப்படி செல்லாது. அந்த கிரயங்கள் எங்களுடைய பாக உரிமையை வந்து கட்டுப்படுத்தாது. இந்த சூழ்நிலையில் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒன்றாவது பிரதிவாதி சட்டவிரோதமாக வழக்கு சொத்தின் அனுபவத்தை கைப்பற்ற முயற்சி செஞ்சார். நாங்கள் அக்கம் பக்கத்து உள்ளவங்களை வச்சு அதை தடுத்துட்டோம். அதன் பிறகு நாங்கள் காவல்துறையில் புகார் அளித்தோம். போலீஸார் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது சிவில் நேச்சரு, நீங்கள் உரிமையல் நீதிமன்றம் மூலமாக பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லி எங்கள் பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த வழக்கு பூர்வீக சொத்து எங்கள் அப்பா கொடுத்த கிரயம் செல்லாது, இந்த வழக்கு சொத்தில் எங்கள் எல்லாத்துக்கும் தலா ஐந்தில் ஒரு பாகம் இருக்குது, அதனால் எங்களுக்குரிய பாகத்தை பிரிக்கணும். அதே நேரத்தில் எங்கள் அப்பா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒன்றாம் பிரதிவாதிக்கு கொடுத்த இரண்டு கிரைய பத்திரங்களும் செல்லாது என்று அறிவிக்கணும். அதே நேரத்தில் எங்களுடைய சொத்தின் அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு ஒன்றாம் பிரதிவாதிக்கு எதிராக உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை போடுறாங்க. அப்போ suit for partition null and void and permanent injunction. இந்த வழக்கிற்கு கண்டஸ்ட் பார்ட்டியான ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. ஏன்னா அவர் தான் மெயினான கண்டஸ்ட் பார்ட்டி இதில். ஏன்னா அவர் தான் சொத்தை கிரையம் வாங்கியிருக்கிற நபர். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதிகளினுடைய வழக்கு பொய். இந்த வாதிகளும் அவரது தந்தையான ரெண்டாவது பிரதிவாதியும் கூட பிறந்தவர்களான மூணு நாலு பிரதிவாதிகளும் கூட்டு சேர்ந்து பொய்யாக இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நான் ஆரம்பத்தில் இந்த சொத்தை வாங்குவதற்காக ஒரு கிரைய ஒப்பந்தம் போட்டேன். அந்த கிரைய ஒப்பந்தத்தை இந்த வாதிகள் ரெண்டு மூணு நாலு பிரதிவாதிகள் எல்லாரும் சேர்ந்து தான் எழுதி கொடுத்தாங்க. அன்றைய தினமே நான் ஒரு தொகையை கொடுத்துட்டேன். அதன் பிற்பாடு மீதி தொகையை என்கிட்ட ரெண்டாவது வாதி வாங்கிக்கிட்டார். இருந்தாலும் கிரையப்பத்திரம் எழுதி கொடுக்க லேட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. நானும் பக்கத்து வீட்டுக்காரர் தானே, நமக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தானேன்னு சொல்லி நான் கிரயத்தை எழுதித்தர கட்டாயப்படுத்தலை. ஏன்னா ரொம்ப நெருங்கியவங்கனால என்றைக்குனாலும் கிரயம் தானே தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா கிரைய ஒப்பந்தம் போட்ட அன்றைக்கி பொசஷனே என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அதன் பிற்பாடு இந்த ரெண்டாவது பிரதிவாதி தந்தை என்கிட்ட என்ன சொன்னார்னா, நாங்கள் எல்லோரும் பேசிட்டோம், எங்களுக்குள்ள ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் ஆயிடுச்சு, அதனால் கிரயத்தை நான் மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதையும் நான் அவங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணேன், அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இரண்டு கிரைய பத்திரங்கள் மூலமாக நான் சொத்தை கிரயம் வாங்கிட்டேன். அந்த கிரைய பத்திரங்களில் ஒரு சாட்சியாக இந்த வாதிகளின் தாயாரும் கையொப்பமிட்டிருக்கிறாரு. நான் ஒரு கிரைய பத்திரத்தை மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் இன்னொரு கிரைய பத்திரத்தை ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கும் போட்டிருக்கேன். ரெண்டையும் சேர்த்தாச்சுன்னா மொத்தம் ஆறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு சொத்தை கிரையம் வாங்கியிருக்கேன். ஆனால் வாதிகள் வழக்கு சொத்தை ரூபாய் நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றம்பதுன்னு சொல்லி குறைவாக மதிப்பீடு செஞ்சு அதுக்கு நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறாங்க. இவங்க வாதிகள் வந்து ப்ராப்பராக நீதிமன்ற கட்டணம் செலுத்தலை. கிரைய பத்திரமே நான் ஆறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கும் பொழுது இந்த வாதிகள் அதை விட குறைவாக நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு சொத்தை மதிப்பீடு செஞ்சு நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்பு. ரெண்டாவது, வாதிகள் வந்து கூட்டு அனுபவம் என்று கூறி செக்ஷன் தேர்ட்டி செவன் டூவில் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்பு. ஏன்னா கிரையம் வாங்கின காலத்திலிருந்தே, அதுக்கு முன்பாகவே கிரைய ஒப்பந்தம் செய்யப்பட்ட காலத்திலிருந்தே வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. நான் அதில் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணியிருக்கிறேன். இந்த வாதிகள் சொல்கிற மாதிரி அவங்க வெளியூர்லலாம் இல்லை, என் வீட்டுக்கு அடுத்தாப்புல தான் இருக்கிறாங்க. நான் கட்டடம் கட்டினது எல்லாமே அவங்களுக்கு நல்லா தெரியும். சொத்து பொசஷன் முழுமையாக என்கிட்ட இருக்கும் பொழுது கூட்டு அனுபவம்னு சொல்லி தேர்ட்டி செவன் டூவில் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருப்பது தப்பு. அதே போல் வாதிகள் வந்து பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்காங்க, அதுவுமே தப்பு. ஏன்னா சொத்து அனுபவம் என்கிட்ட இருக்குங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தால் அப்படி ஒருவேளை வாதிகள் கேட்பதாக இருந்தாலும் கூட ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்டிருக்கணும். வெறும் பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் வந்து கேட்பதற்கான வழிவகை வந்து சட்டத்தில் இல்லை. அதனால் ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்காம வெறுமனே பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருப்பதும் தப்பு. அதுபோக ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தேதியிட்ட பாகப்பிரிவினை பத்திரத்தில் தந்தைக்கு இந்த வழக்கு சொத்து உட்பட கூடுதலாக ஐந்து சொத்துக்களை சேர்த்துருக்காங்க. ஆனால் அந்த ஐந்து சொத்துக்களை இந்த வழக்கில் சேர்க்காம இந்த ஒரு சொத்தை மட்டும் வழக்கில் சேர்த்துருக்கிறது தப்பு. அதனால் வாதிகளுடைய வழக்கு நான் joinder of necessary properties அப்படிங்கிற தோஷத்தால் பாதிக்கப்படுது. அதே நேரத்தில் வழக்கு சொத்து வந்து ரெண்டாவது பிரதிவாதிக்கு பாகப்பிரிவினையில் ஒதுக்கப்பட்டதுனால அது ரெண்டாவது பிரதிவாதி, அதாவது தந்தையினுடைய தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும். இது பூர்வீக சொத்துங்கிறது கிடையாது. இந்த வாதிகள் ரெண்டு மூணு பிரதிவாதிகள் எல்லாருமே வந்து மாரியம்மன் கோயில் தெருவில் உள்ள கதவு ஐம்பத்தஞ்சில் தான் வச்சுட்டு வர்றாங்க. நானும் அதே தெருவில் தான் முப்பத்தஞ்சு வருஷமாக குடியிருந்துட்டு வர்றேன். இந்த வழக்கு சொத்தானது எங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்கும் ரொம்ப அடுத்தாப்புல தான் இருக்குது இருக்குது. அதனால் இந்த சொத்து அனுபவம் என்கிட்ட இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வாதிகள் வந்து தற்சமயம்தான் வெளிமானத்தில் வச்சுட்டு வர்றாங்க. அதே போல் மூணாவது வாதிக்கு பிரதிவாதிக்கு திருமணமாகி வெளியிட்டு விட்டாலும் கூட அவர் அடிக்கடி ஊருக்கு வந்து போய் தான் இருக்கிறாரு. அதனால் இந்த வழக்கு சொத்து முழுமையாக என்னுடைய அனுபவத்தில் இருப்பது நல்லா தெரியும். ஏற்கனவே குடும்ப உறுப்பினர்கள் முன்னிலையில் தான் நாங்கள் சேல் அக்ரிமெண்ட்டு போடும்போது கிரையத்தொகையை பேசி ஃபிக்ஸ் பண்ணினோம். அதன் பின்னர் தான் கிரைய ஒப்பந்தமே போட்டோம். கிரைய ஒப்பந்தம் போட்ட பிறகும் இந்த வாதிகளில் ரெண்டாவது வாதி என்கிட்ட வந்து பணத்தை வாங்கியிருக்கிறாரு. இப்படி எல்லாமே தெரிஞ்சும் இப்போ வந்து மோசடியாக பணம் பறிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் வழக்கை போட்டிருக்காங்க. கிரைய பத்திரங்களையும் சரி, கிரைய ஒப்பந்தத்துலையும் சரி இந்த குடும்ப உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதனால் அதுபோல் அந்த ஏரியாவிலேயே மதிப்புமிக்க நபரான நடராஜன் அப்படிங்கிறவரும் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. அதே போல் இந்த வாதிகளின் தாயார் சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்து அடையாள சாட்சியாக கையெழுத்திட்டிருக்கிறாரு. ஐடென்டிஃபை விட்னஸாக அவங்க ஒரு கையெழுத்து போட்டிருக்காங்க.
அதனால் அந்த வாதிகளுக்கோ மற்ற வாரிசுகளுக்கோ என்னுடைய கிரைய பத்திரத்தை கேள்வி கேட்க எந்த உரிமையும் இல்லை. அப்படி கேள்வி கேட்பது வந்து முரண்தடை. தந்தை சொத்தை விற்ற பிறகு அந்த கிரயமானது அவரது பிள்ளைகளையும் கட்டுப்படுத்தும். அதனால் இவங்க என்னை கேள்வி கேட்க முடியாது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழில் கிரைய ஒப்பந்தம் போட்ட காலத்திலேருந்தே வழக்கு சொத்துக்கு வரி செலுத்திட்டு வர்றேன், மின் கட்டணமும் செலுத்திட்டு வர்றேன். இந்த வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருப்பது எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியும். அதுபோல் தந்தை கிரயம் கொடுக்கும் பொழுதே குடும்ப செலவுகளுக்காக தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி தான் கிரயம் கொடுத்துருக்காரு. சேல் கன்சிடரேஷன் நான் முழுமையாக செலுத்தி இருக்கிறேன். அதனால் என்னுடைய கிரைய ஆவணங்கள் இந்த வாதிகளையும் கட்டுப்படுத்தும், மூணு நாலு பிரதிவாதிகளையும் கட்டுப்படுத்தும். இவங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சும் மோசடியாக வழக்கு போட்டிருக்காங்க. அதனால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதாவது இந்த சொத்து பூர்வீக சொத்து, தந்தைக்கு முழு சொத்தையும் கிரையம் கொடுக்க உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி பர்ச்சேசர் அவர் என்ன செய்கிறாரு, ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாரு. ஃபஸ்ட் அப்பீலை வந்து அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பாகப்பிரிவினையில் தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட சொத்தை அவருடைய தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும். சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்து விற்கப்படவில்லை அப்படிங்கிறத வாதி தான் நிரூபிக்கணுமே தவிர பர்ச்சேசர் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற கிரவுண்டில் அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ ஹைகோர்ட்டு முக்கியமாக ஒரு நாலு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, பூர்வீக சொத்து குடும்ப நலனுக்காகவே விற்கப்பட்டது அப்படிங்கிறத யார் நிரூபிக்கணும்? வழக்கை தாக்கல் செஞ்ச வாதிகள் நிரூபிக்கணுமா, அல்லது சொத்தை கிரயம் பெற்ற ஒன்றாவது பிரதிவாதி நிரூபிக்கணுமா? அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தேதியிட்ட பாகப்பிரிவினை ஆவணத்தில் தந்தைக்கின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட சொத்தை அவரது தனிப்பட்ட சொத்தாக கருதணுமா வேண்டாமா? அடுத்ததாக இந்த வழக்கிற்கு வாதிகள் முறையாக நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்காங்களா? அடுத்ததாக இந்த வழக்கானது பகுதி பாகப்பிரிவினை என்கிற தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற நாலு இஷ்யூஸை முக்கியமாக ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஃப்ரேம் பண்ணி ஹைகோர்ட்டு எடுத்த உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூர்வீக சொத்து விற்கப்பட்டு விட்டால், அப்படி விற்கப்பட்ட பிறகு coparceners வந்து பாகம் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது, குறிப்பாக எங்கள் தந்தை இந்த வழக்கு சொத்தை எந்த சட்டப்பூர்வைக்காகவும் விற்கலை, சட்ட விரோதமாக தான் விற்றிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக பிளைண்டில் சொல்லணுமா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூர்வீக சொத்தை பொறுத்து சொத்து தந்தையால் விற்கப்பட்ட பிறகு பாகம் கேட்டு வழக்கிடும் வாதிகள் எங்கள் தந்தை எந்த சட்டப்பூர்வையும் பூர்வ தேவையும் இல்லாமல் சொத்தை விற்றிருக்கிறாரு அப்படின்னு குறிப்பாக கட்சி பண்ணணும். அப்படி குறிப்பாக கட்சி பண்ணாத நிலையில் சொத்தை கிரயம் பெற்றவருக்கு எதிராக எந்த ஆணையும் வழங்க முடியாது, எந்த தீர்ப்பும் வழங்க முடியாது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் A I R nineteen seventy one S C page number triple two eight ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு அப்படிங்கிற வழக்கில் இது குறித்து தெளிவாக தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சட்டப்பூர்வ தேவைக்காக ஒரு கிரைய ஆவணம் செயல்படுத்தப்படவில்லை என்ற கோரிக்கையே வைக்கவில்லை என்றால் பாகப்பிரிவினை வழக்கு வந்து செல்லாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கில் வாதிகள் பாகம் கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்களே ஒழிய எங்கள் தந்தை சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்தை விற்கலை அப்படிங்கிற ஒரு வாதத்தையோ ஒரு பிளீயையோ எடுக்கவே இல்லை. அதனால் ஒன்றாவது பிரதிவாதிக்கு எதிராக அதை செயல்படுத்த முடியாது அப்படின்னு மொத்த ட்விஸ்டே அங்கே வச்சிடுறாங்க. அடுத்ததாக ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கூட்டு குடும்பத்தின் கர்த்தா சட்டப்பூர்வ தேவைக்காகவும் மைனர் குழந்தைகளின் நலனுக்காகவும் சொத்தை பாராதீனம் செய்யலாம். அப்படி செய்யும் பாராதீனம் அந்த குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையுமே கட்டுப்படுத்தும். தந்தை சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்தை விற்பனை செய்யவில்லை என்று குறிப்பாக வாதிகள் வாதிடவில்லை என்றால் தந்தை விற்பனை செய்த கிரயத்தை பற்றி அவங்க கேள்வி எழுப்ப முடியாது. இந்த வழக்கிலையும் அதுதான் நடந்திருக்கு. குறிப்பாக தந்தை சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்தை விற்கலை அப்படிங்கிற பிளீயே இந்த வாதிகள் எடுக்கலை. பொதுவாக பூர்வீக சொத்து குடும்ப நலனுக்காக அல்லது சட்டப்பூர்வ தேவைக்காக விற்கப்பட்டது அப்படிங்கிற சங்கதியை யார் நிரூபிக்கணும் அப்படின்னா, யார் பூர்வீக சொத்தை கிரயம் வாங்குகிறாரோ அவர் தான் நிரூபிக்கணும். ஆனால் இதுக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. இந்து சட்டத்தில் ஏதேனும் கடனை செலுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் சட்டப்பூர்வ நோக்கங்களுக்காகவும் பூர்வீக சொத்தை பாராதீனம் செய்ய தந்தைக்கு ஒரு சிறப்புரிமை உண்டு. அப்போ இதிலிருந்து ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க, குடும்ப அவசிய தேவைக்காகவும் சட்டப்பூர்வ தேவைக்காகவும் மைனர் நலன்களின் நலன்களுக்காகவும் கூட்டு குடும்பத்தின் கர்த்தாவான தந்தை சொத்தை பாராதீனம் பண்ணலாம். இதில் தந்தைக்கு கர்த்தாவுக்கான சிறப்புரிமை என்ன அப்படின்னா, ஏதேனும் கடன் இருக்குது, அந்த கடனை செலுத்தவோ அல்லது சட்டப்பூர்வ தேவை நோக்கங்களுக்காகவோ பூர்வீக சொத்தை விற்பது தந்தையின் சிறப்புரிமை. ஆனால் இதுக்கு ஒரு நிபந்தனை இருக்குது. என்ன நிபந்தனை அப்படின்னா, ஒழுக்கக்கேடான அல்லது சட்டவிரோத கடன்களுக்காக கர்த்தா சொத்தை விற்க முடியாது, அவ்வளோதான். அப்போ இந்த தீர்ப்புலேருந்து என்ன தெரியுதுன்னா, குடும்ப தேவைக்காக, மைனர்களின் நலன்களுக்காக, கடனை அடைப்பதற்காக தந்தை பூர்வீக சொத்தை பாராதீனம் செய்யலாம். அப்படி செய்யும் பாராதீனம் குடும்ப உறுப்பினர்களை கட்டுப்படுத்தும். தந்தை எந்த சூழ்நிலையில் செய்ய முடியாதுன்னா, ஒழுக்கக்கேடான அல்லது சட்டவிரோத கடன்களுக்காக சொத்தை பாராதீனம் செய்ய முடியாது. இது குறித்து உச்சநீதிமன்றம் Kehar Singh and others versus Nachhatar Kaur and others அப்படிங்கிற வழக்கில் தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூர்வீக சொத்து சட்டப்பூர்வ தேவை சட்டப்பூர்வ தேவைக்காக விற்கப்பட்டது அப்படிங்கிறத கிரயம் பெறுபவரே நிரூபிக்கணும். ஆனால் இந்து சட்டத்தில் ஒரு சிறப்புரிமை இருக்குது. கடனுக்காக கூட தந்தை சொத்தை பாராதீனம் செய்யலாம். ஆனால் இந்த வழக்கில் சட்டப்பூர்வ தேவைக்காக எங்கள் தந்தை சொத்தை விற்கவில்லை அப்படிங்கிறத வாதி வாதாடலை. எனவே சட்ட சட்டப்பூர்வ தேவைக்காகவே சொத்து விற்கப்பட்டது அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய தேவை ஒன்றாம் பிரதிவாதிக்கு இல்லை. ஏன்னா வாதிகளே இப்படி வாதாடலை, எங்கள் அப்பா வந்து இல்லீகலாக விற்றுட்டாரு அப்படின்னு ஒரு வாதம் இல்லை. அதனால் அதை நிரூபிக்க வேண்டிய தேவை ஒன்றாவது பிரதிவாதிக்கு இல்லை. இருப்பினும் கீழமை நீதிமன்றங்கள் சட்டப்பூர்வ தேவைக்காகவே சொத்தை விற்கப்பட்டது அப்படிங்கிறத ஒன்றாம் பிரதிவாதி தெளிவாக நிரூபிச்சிருக்கிறாரு. ஒன்றாவது பிரதிவாதி கிரயம் பெற்றிருக்கிற இரண்டு கிரைய ஆவணங்களிலும் குடும்ப செலவுகளுக்காக சொத்து விற்கப்பட்டுள்ளதாக தெளிவாக கூறப்பட்டிருக்கு. இருந்தாலும் அது மட்டுமே ஆதாரம் போதாது. டாக்குமெண்ட்டில் மட்டுமே குடும்ப தேவைக்காக சொத்து விற்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தால் போதாது, இதர ஆதாரங்களும் இருக்கணும். இந்த வழக்கில் பிடபிள்யூ த்ரீயாக விசாரிக்கப்பட்ட இரண்டாவது வாதி தங்கள் தந்தைக்கு குடும்ப கடன் இருந்தது அப்படிங்கிறதையும் அவர் கூட்டுறவு வங்கியில் கடன் வாங்கியிருந்தார் அப்படிங்கிறதையும் தெளிவாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே போல் இந்த வாதிகள் மூணு நாலு பிரதிவாதிகளின் திருமண செலவுக்காக தந்தை கடன் வாங்கியிருப்பதையும் ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. அந்த கடனை அடைப்பதற்காகவே எங்கள் தந்தை சொத்தை விற்கப் போவதாக தங்களிடம் சொல்லியதாகவும் இரண்டாவது வாதி குறுக்கு விசாரணையின் போது ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. அதுபோல் இந்த குடும்பத்திற்கென்று ஒரு அரிசி ஆலை இருந்திருக்கு. அந்த அரிசி ஆலை பிற்பாடு செயல்படாமல் இருந்திருக்கு. அதனால் அந்த அரிசி ஆலையை செயல்பட வைக்கவும் திருமணத்திற்காகவும் குடும்ப கடன்களை தீர்ப்பதற்காகவும் பண தேவை அப்படிங்கிற ஒரு அத்தியாவசிய செலவு இருந்திருக்கு. அதற்காகவே தந்தை வந்து பூர்வீக சொத்தை இந்த ஒன்றாவது பிரதிவாதிக்கு விற்றிருக்காரு. அதனால் அந்த விற்பனையானது இந்த வாதிகளையும் கட்டுப்படுத்தும். தந்தை சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்தை விற்கலை அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக வாதிகள் எந்த முயற்சியும் எடுக்கலை, அதற்கு ஆதாரமும் இல்லை. ஒரு பூர்வீக சொத்தை கிரயம் பெறுபவர் சட்டப்பூர்வ தேவைக்காகவே தேவைக்காகவே தந்தை சொத்தை விற்றார் என்று நிரூபித்து விட்டால், அவ்வாறு சட்டப்பூர்வ தேவைக்காக விற்கலை, அனாவசிய செலவுக்காக தான் விற்றாரு அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய சுமை வாதிகளுக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லி கேகர் சிங் வழக்கில் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் சட்டப்பூர்வ தேவைக்காக தந்தை சொத்தை ஒன்றாம் பிரதிவாதிக்கு விற்கலை அப்படிங்கிறத நிரூபிக்க வாதிகள் எந்த முயற்சியும் எடுக்கலை, அதுக்கு ஆதாரமும் இல்லை. கிரைய ஒப்பந்தத்தை ஏற்கனவே எல்லா குடும்ப உறுப்பினர்களும் போட்டிருக்காங்க. பிற்பாடு தந்தை வந்து என்ன சொல்லிடுறாரு, நாங்கள் ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டோம், அதில் இந்த சொத்தை என்னுடைய பாகத்துக்கு ஒதுக்கிட்டாங்க, அதனால் நான் கிரைய பத்திரம் எழுதி தந்தால் போதுமானதுன்னு சொல்லிடுறாரு. அதனால் இது ரெண்டாவது பிரதிவாதி தனிப்பட்ட சொத்து அப்படின்னு ஒன்றாவது பிரதிவாதி வாதாடுறாரு. ஆனால் அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை நிரூபிக்கலை. அதனால் இது ரெண்டாம் பிரதிவாதியின் தனிப்பட்ட சொத்து கிடையாது, இது பூர்வீக சொத்து தான். இருந்தாலும் கூட பூர்வீக சொத்தை தந்தை சட்டப்பூர்வ தேவைக்காக விற்றிருக்காரா அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்கணும். இங்கே சொத்து வாதிகளுக்கும் மூணு நாலு பிரதிவாதிக்கும் சேர்த்து பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து தான். தந்தை அதை விற்றுட்டாரு, ஆனால் சட்டப்பூர்வ தேவைக்காக தான் விற்றுருக்கிறாரு. அதனால் அந்த விற்பனை செல்லும் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக வாதிகள் வந்து இந்த வழக்கை தாக்கல் செய்யும் போது தாங்கள் கூட்டு அனுபவத்தில் இருப்பதாக கூறி தமிழ்நாடு நீதிமன்ற முத்திரை கட்டண சட்டம் பிரிவு நு தேர்ட்டி செவன் டூக்கு கீழே கட்டணம் செலுத்துகிறாங்க. ஆனால் ஒன்றாவது பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்தே இருக்குது, நான் அதில் கன்ஸ்ட்ரக்ஷனும் கட்டியிருக்கிறேன், வரி வகையரா கரண்ட் பில் எல்லாமே என் பேரில் இருக்குது, ஆனால் கூட்டு அனுபவம்னு சொல்லி பொய்யாக நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறாங்க, தவறான சட்டப்பிரிவில் செலுத்தியிருக்காங்க அப்படின்னு வாதாடுறாரு. அதை வாதிகள் தனது குறுக்கு விசாரணையின் போது ஒப்புக்கொண்டும் இருக்கிறாங்க. வாதிகள் வந்து குறுக்கு விசாரணை செய்யும்பொழுது என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்தின் அருகில் தான் தாங்கள் குடியிருந்துட்டு வர்றோம், இந்த வழக்கு சொத்து இருபது ஆண்டுகளாக ஒன்றாவது பிரதிவாதியின் அனுபவத்தில் தான் இருக்கார், அவர் அதில் கட்டிடமும் கட்டியிருக்காரு அப்படிங்கிறத அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்படி அட்மிட் பண்ணியிருக்கும்போது இந்த வாதிகள் வந்து தேர்ட்டி செவன் ஒன்றில் தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கணும், தேர்ட்டி செவன் டூவில் நீதிமன்றம் கட்டியிருக்கிறது வந்து தப்பு, அதனால் இந்த வாதிகள் வந்து ப்ராப்பராக நீதிமன்ற கட்டணம் செலுத்தவில்லை அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தேதியிட்ட பாகப்பிரிவினை பத்திரத்தில் தந்தையான ரெண்டாவது பிரதிவாதிக்கு இந்த வழக்கு சொத்து உட்பட கூடுதலாக ஐந்து ஐட்ட சொத்துக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் வாதிகள் இந்த வழக்கு சொத்துக்கு மட்டுமே வழக்கை போட்டிருக்காங்க, மற்ற ஐந்து சொத்துக்களுக்கும் வழக்கு போடலை. அதனால் அந்த மற்ற ஐந்து சொத்துக்களை விட்டுவிட்டு இந்த வழக்கு சொத்துக்கு மட்டும் கேஸ் போட்டது வந்து சட்டப்படி செல்லாது. அதனால் இந்த வழக்கானது நான் joinder of necessary properties அப்படிங்கிற கேட்டகரியில் அடிபடுது. அதனாலையும் வாதிகளுடைய வழக்கை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்ச இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டுட்டாங்க. முக்கியமாக இந்த வழக்கில் முல்லா சட்டத்தை நிறைய சட்டப்பிரிவுகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இப்போ பூர்வீக சொத்தை தந்தை வித்துடுறாரு, நாலு ஐட்டத்தில் ஒரு ரெண்டு ஐட்டத்தை வித்துடுறாரு, ரெண்டு ஐட்டத்தை கையில் வச்சுருக்காரு. இப்போ இந்த ரெண்டு ஐட்டத்துக்கு மட்டும் வழக்கு போடணுமா அல்லது நாலு ஐட்ட சொத்துக்களுக்கும் அந்த கிரையை வாங்கியவரையும் சேர்த்து வழக்கு போடணுமா அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது முல்லா சட்டத்தை சுட்டி காட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே வித்த சொத்து இருக்கிறீங்களா அதை வாங்கினவர்களையும் சேர்த்து வழக்கு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, பூர்வீக சொத்தானது பாகம் பிரிக்கப்பட்டு தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற சமயத்தில் குடும்ப உறுப்பினர்கள் யாரெல்லாம் உயிரோடு இருக்காங்களோ அவங்களும் அதில் coparcener ஆயிடுவாங்க. அவங்களுக்கும் சேர்த்து பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக தான் அதை கருதணும், தனிப்பட்ட சொத்தாக கருத முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. ரெண்டாவதாக, சொத்து விற்கப்பட்டு அவருடைய பேருக்கு பட்டா கட்டா எல்லாம் மாறி போச்சு, அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிட்டாரு, பில்டிங் கட்டிட்டாரு, இவங்க பக்கத்திலே தான் இருக்கிறாங்க, இருந்தாலும் பிற்பாடு வழக்கு போடும் பொழுது தேர்ட்டி செவன் டூக்கு கீழ் நீதிமன்றம் கட்டுனா அது செல்லாது. பொசன் அவகிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் தேர்ட்டி செவன் ஒன்றில் தான் நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும், தேர்ட்டி செவன் டூவில் நீதிமன்ற கட்டணம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிறத தீர்ப்பு தெளிவாக சொல்லுது. தேர்ட்டி செவன் டூனா நாம் எத்தனை கோடி ரூபா சொத்தாக இருந்தாலும் கூட ஒரு கோடி ரூபாய்க்கு உள்ளே, ஒரு கோடி ரூபாய்க்கு மேலேன்னா மாறும். ஒரு கோடி ரூபாய்க்குள்ளே எவ்வளோ சொத்தாக இருந்தாலும் கூட்டு அனுபவம் இருக்கும் பட்சத்தில் ரூபாய் ஐயாயிரமாக அந்த சொத்தை வந்து எவ்வளோ தொகைக்கோ அதை மதித்து ரூபாய் ஐயாயிரம் கோர்ட் ஃபீ கட்டிடுவோம். தேர்ட்டி செவன் ஒன்றில் கட்டுறதா இருந்தால் நீங்கள் சந்தை மதிப்பிற்கு முழு நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். இப்போ நீங்கள் கூட்டு அனுபவம் ஐம்பது லட்ச ரூபா சொத்து மதிப்பு போட்டீங்க, நீங்கள் ஜாயிண்ட் போர்ஷனில் இருக்கீங்கன்னா ஐயாயிரம் ரூபா தான் கோர்ட் ஃபீ. இதே இது நீங்கள் ஜாயிண்ட் போர்ஷனில் இல்லை, வேறு ஒருத்தருடைய போர்ஷனில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தேர்ட்டி செவன் ஒன்றில் கட்டணும். அப்போ ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். அதே போல் இந்த வழக்கு தீர்ப்பில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகப்பிரிவினை கேட்டிங்கன்னா வழக்கு சொத்து அனைத்திற்கும் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு போட்டுடணும். நாலு சொத்தை விட்டுட்டு ஒரு சொத்துக்கு மட்டும் பா பாகப்பிரிவினை கேட்டிங்கன்னா உங்கள் வழக்கானது நான் joinder of necessary properties அப்படிங்கிற கேட்டகரியில் அடிபட்டுரும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. முக்கியமாக இன்னொரு விஷயத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, பூர்வீக சொத்து விற்ப தந்தையால் விற்பனை செய்யப்பட்ட பிறகு அவரது பிள்ளைகள் பாகம் கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சாங்கன்னா வழக்கு பிளைண்ட்டில் எங்கள் தந்தை சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்தை விற்கலை, சொத்தை விற்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த சட்டப்பூர்வ தேவையும் இல்லை அப்படிங்கிறத ஒரு ப்ளீயாக பிளைண்ட்டில் எடுக்கணும் அப்படின்னு முக்கியமாக இந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க. பொதுவாக பூர்வீக சொத்து விற்கப்பட்டு விட்டால் அது குடும்ப தேவைக்காக தான் விற்கப்பட்டது அப்படிங்கிறத யார் கிரயம் பெற்றுக்கிறாரோ அவர் தான் நிரூபிக்கணும். ஆனால் சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்து விற்கப்படலை அப்படிங்கிற ஒரு ப்ளீயை யார் எடுத்திருக்கணும், வழக்கை தாக்கல் செய்கிற வாதிகள் எடுத்திருக்கணும். இந்த விஷயந்தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் இந்த வழக்குக்குள்ளே இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டப்பூர்வ தேவைக்காக தான் சொத்தை விற்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை கிரயம் பெறுபவர் நிரூபித்து விட்டால் சட்டப்பூர்வ தேவைக்காக சொத்து விற்கப்படவில்லை அப்படிங்கிற நிரூபிக்க வேண்டிய அந்த சுமை வந்து வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிற வாதிக்கு மாறிடும் அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க. நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இந்த வழக்கில் இருக்குது. இந்த வழக்கினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். உள்ளே இருக்கிற முன் தீர்ப்பெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன், நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்காங்க. பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட வழக்குகளை நாம் நடத்தும் பொழுது இந்த வழக்கு தீர்ப்புகள்லாம் நமக்கு கண்டிப்பாக பயன்படும். நன்றி.